கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி உங்களுக்காக. இன்று மத்தேயு நற்செய்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினெட்டு முதல் இருபத்தி ஆறு வரை உள்ள இறை வார்த்தைகள் நமக்கு நம்பிக்கையின் முக்கியத்துவத்தை குறிக்கின்றன. நம்பிக்கை கிறிஸ்தவ வாழ்வின் முதுகெலும்பு. இல்லையே நம்மால் கிறிஸ்தவ வாழ்வு வாழ முடியாது, இறைவனுக்கு உகந்த வாழ்வு வாழ முடியாது. இந்த நற்செய்தி வாசத்தில் இரண்டு வல்ல செயல்கள் நடக்கின்றன. தொழுகை கூட தலைவன் யாயிரின் மகள் இறந்து போகிறாள். ஆண்டவர் வருகிறார் என்பதை கேள்வியுற்று ஆண்டவரை தேடி வந்து அவரிடம் சொல்லுகிறார், நீர் வந்து என் இறந்த என் மகள் மீது கையை வையும், அவள் உயிர் பெற்றெழுவாள் என்று சொல்லுகிறார். ஆண்டவரும் அந்த வீட்டிற்கு செல்லுகிறார். அந்த இறந்த சிறுமியின் மேல் கையை வைக்கிறார். மகள் உயிர் பெற்றெழுகிறாள். ஆண்டவர் அந்த தொழுகை கூட தலைவன் கேட்டதை அவ்வாறு செய்து கொடுத்தார். காரணம், தொழுகை கூட தலைவனும் ஆண்டவர் மீது வைத்திருந்த நம்பிக்கை. அது எவ்வாறு எங்கு சொல்லப்படுகிறது? அவன் சொன்ன வார்த்தையே நம்பிக்கையின் அறிக்கைதான். நீர் வந்து இறந்த என் மகள் மீது கையை வையும், அவள் உயிர் பெற்று எழுவாள். எவ்வளவு ஆழமான நம்பிக்கை! நம்மால் அப்படி சொல்ல முடியுமா? இறந்து போன என் மனைவி, இறந்து போன என் அம்மா, நான் ஜெபிக்கும் ஜெபத்தினால் என் ஆண்டவர் உயிரை கொடுப்பார் என்று நம்பி யாராவது ஜெபித்திருக்கிறோமா? இல்லை, என் நோய் குணமாகும், காரணம் ஆண்டவர் நம்பிக்கையோடு கேட்பதையெல்லாம் பெற்றுக்கொண்டீர்கள் என்று சொன்னாரே, அந்த நம்பிக்கையோடு நான் ஜெபிக்கிறேன் என்று நாம் ஜெபித்த உடனே நோய் குணமாகும் வல்லமை நமக்கு இருக்கிறதா? நமது நம்பிக்கையை சோதித்து பார்க்கணும், அலசி பார்க்கணும், ஆராய்ந்து பார்க்கணும். ஆண்டவராகிய கடவுள் நமக்கு தந்தது எல்லா ஆசிரியர்களிலும் மேலான ஆசிரியர் நம்பிக்கை. அவர்களில் நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்பதுதான் அவரது விருப்பம், அவர்தான் கிறிஸ்தவ வாழ்க்கை. இரண்டாவது, பன்னிரண்டு வருடங்கள் இரத்தப்போக்குடைய பெண் ஆண்டோட ஆடையின் விளிம்பை தொட்டு சுகம் பெற்றாள். ஆண்டவர் என்ன சொன்னார்? உன் நம்பிக்கை பெரிது அம்மா, உன் நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று. ஆண்டவருடைய இந்த நெருக்கடியிலும் எப்படியாவது ஆண்டவர் விளிம்பை தொட்டால், அந்த உடையின் விளிம்பை தொட்டால் நான் குணமாவேன் என்றிருந்த நம்பிக்கை அவளுக்கு குணத்தை கொடுத்தது. இந்த இரண்டு காரியங்களில் நம்மை பார்ப்போம். நாம் எவ்வாறு விசுவசிக்கின்றோம்? ஆண்டவருடைய ஆடையை தொடுவதற்கு நாம் முயற்சி செய்கின்றோமா? ஒருக்கு தியானத்திற்கு அழைத்தால் நேரமில்லை பிரதர், வீட்டில் பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகுது, கணவர் வேலைக்கு போறார். ஒரு முழுநேர ஜெபத்துக்கு வாங்கன்னு சொன்னா பிரதர் கஷ்டம், எப்படி போயிட்டு வர்றது? ஆண்டவரை தேடுவதற்கும் ஆண்டவர் பிரசன்னத்தை நாடுவதற்கும் நற்கருணைநாதரை தரிசிப்பதற்கும் அவரை நமது ஜெபத்தால் நமது நம்பிக்கையால் அவரது உள்ளத்தை தொடுவதற்கும் நம்மிடம் நேரம் இல்லை. பிறகு எப்படி ஆசை கிடைக்கும்? குணமாகவும் சுகமாகவும் வாழ்வு பெறுவோம்.
அந்த தொழுகை கூட தலைவன் சொன்ன நம்பிக்கை அறிக்கையை பாருங்க, எவ்வளவு மேலானது. ஆண்டவர் ஒரு வார்த்தை பேசல, நீர் வந்து என் மகள் மீது கையை வையும், மகள் உயிர் பெறுவாள், முடிஞ்சது. அந்த நம்பிக்கை நமக்கு இருக்கிறதா? எவ்வளவு நமது தலைமுறை தோறும் கிறிஸ்தவர்களாக இருக்கின்றோம். அனுதின ஆலயம், அனுதின ஜெபம், ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பரிப்பு, துதி ஆராதனை, செய்தி, ஊழியன், என்னவெல்லாமோ. ஆனால் நமது நம்பிக்கை எந்த அளவில் இருக்கிறது? அதனால தான் ஆண்டவர் சொன்னார், கடுகளவு நம்பிக்கை இருந்தால் இந்த மலையை பெயர்ந்து கடலில் விழு என்றால் விழும். நான் ஒரு முறை டெஸ்ட் பண்ணேன். மேஜையில் ஒரு கப்பில், அப்போ நான் காலேஜ் படிச்சுட்டு இருக்கிறேன், கப்பில் கொஞ்சம் தண்ணியை வச்சு மேஜையில் வச்சுட்டு கண்களை மூடி ஜெபிச்சுட்டு, இந்த கப்பில் இருக்கும் தண்ணீர் ஒரு அடி நகர்ந்து போக கடவுது என்று சொன்னேன். முடிச்சு பார்த்தேன், நடக்கலை. அட்லீஸ்ட் நான் ஆண்டோட வார்த்தையை நம்பி அந்த காரியத்தை செய்து பார்த்தேன். இன்று ஆண்டவர் எனக்கு அந்த நம்பிக்கையின் பன்மடங்கு பெருகச் செய்திருக்கிறார். நம்ம என்னைக்கா டெஸ்ட் பண்ணியிருக்கீங்களா? ம், இது என்ன சொல்லி வச்சிருக்காரு, இது நடக்குமா என்ற சந்தேகத்தோடு தான் அந்த வார்த்தையை வாசிக்கின்றோம். ஆனால் நான் அந்த வார்த்தையை நம்பினேன். நம்பி அதை சோதனை செய்து பார்த்தேன். நடக்காதது வேறொரு காரியம். இந்த சோதனை செய்து பார்த்தது இறை வார்த்தை எவ்வளவு வல்லமை உள்ளது, உண்மை உள்ளது என்று நம்பி நான் பார்த்தேன். அன்பான சகோதர பெருமைக்காக சொல்லலை, அந்த சின்ன வயசுல செய்தது. ஆனால் இன்று ஆண்டவர் என்ன வந்தாலும் எது வந்தாலும் உயிரே போனாலும் ஆண்டவருக்காய் போக வேண்டும் என்ற வைராக்கியத்துடன் ஆண்டவருடைய பணியை செய்ய நியமித்திருப்பது, ஆண்டவர் அழைத்திருப்பது அந்த நம்பிக்கையினால் தான். எனவே அன்பார்ந்தவர்களே, நமது வாழ்க்கையில் வருகின்ற சின்ன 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 காரியங்களிலே சோர்ந்து போகிறோம், உடைந்து போகிறோம். ஆண்டவர் நமது முதல் நிலை நம்பிக்கை படியிலிருந்து இரண்டாவது நிலைக்கு நம்மளால் போக முடியல. காரணம், எல்லாம் உடனடியே வேணும், கேட்ட உடனே வேணும், ஜெபித்த உடனே வேணும். அந்த ஆசிரியை பெற்றுக்கொள்ள எனக்கு தகுதி இருக்கிறதா? நான் என்னை தகுதிப்படுத்தி இருக்கிறேனா? என் நம்பிக்கை எந்த அளவுக்கு இருக்கிறது என்று நாம் இன்று சிந்திப்போம். நம்பிக்கையை வளர்ப்போம். ஆண்டவரிடம் ஜெபிப்போமா? எங்கள் பரலோக பிதாவே, உமது திருக்குமாரன் இயேசு வழியாக நம்பிக்கையின் பாடத்தை எங்களுக்கு கற்றுத்தந்தவரே, இந்த நொடியில இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் என் அன்பு சகோதரன் சகோதரி, வாழ்விலே இழந்து நிற்கின்ற சமாதானம், பொருளாதார நெருக்கடி, பிள்ளைகளின் படிப்பு, திருமண தடை, பிள்ளைகளின் கர்ப்பம், இவற்றுக்கெல்லாம் கண்ணீரோடு ஜெபிக்கிறார்கள். ஆனால் நம்பிக்கையற்றவர்களாய் ஆண்டவரே, இந்த செய்தியின் மூலம் என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு நம்பிக்கையை கொடுப்பீராக. சகோதர சகோதரிகள் ஆவியினால் நிறைந்த நம்பிக்கையில் வளர்வார்களாக. அந்த நம்பிக்கையோடு உம்மிடம் கேட்கும் பொழுது எல்லாவற்றையும் கொடுப்பீர் என்ற உறுதியோடு ஜெபிக்க எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆவியின் பலத்தையும் ஆவியின் நம்பிக்கையும் எங்களுக்கு தர வேண்டும் என்று அன்னை மரியாளோடு சேர்ந்து துதித்து ஒப்புக் கொடுக்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென். அன்பானவர்களே, நம்பிக்கையே கிறிஸ்தவம், நம்பிக்கையே வாழ்வு. ஆண்டவர் மீண்டும் வருவார், நம்மை அவர் வான்வீட்டுக்கு அழைத்துச் செல்வார் என்ற நம்பிக்கைதான் நம்மை வாழ வைக்கிறது. எனவே ஆண்டவரை முழு மனதோடு நம்புவோம். இந்த நாளையும் இனிய நாளாக்குவோம். ஆமென்.